தென்தாமரைகுளம் அருகே குளத்தில் பிணமாக மிதந்த சமையல் தொழிலாளி. கன்னியாகுமரி மாவட்டம் தென்தாமரைகுளம் அருகே உள்ள நரியன்விளை வால்குளத்தில் நேற்று காலையில் ஒரு ஆண் பிணம் ஒன்று மிதந்தது. மேலும் அந்த குளத்தின் கரையில் ஒரு மோட்டார் சைக்கிள் நின்று கொண்டிருந்தது. இதை பார்த்த பொதுமக்கள் தென்தாமரைகுளம் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து பிணத்தை கைப்பற்றி இறந்தவர் யார் என்பது குறித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் பிணமாக மிதந்தவர் புத்தளம் அருகே உள்ள தெற்குதேரி விளையை சுதர்சன், வயது 34 என்பது தெரியவந்தது. இவர் சின்னமுட்டத்தில் விசைப்படகில் சமையல் தொழிலாளியாக வேலை செய்து வந்தார். இவர் கடந்த 8ஆம் தேதி இரவு சம்பள பணத்தை வாங்கி வருவதாக கூறிவிட்டு வீட்டில் இருந்து புறப்பட்டுள்ளார். பின்னர் அவர் வீட்டுக்கு திரும்பி வரவில்லை. இதனால் உறவினர்கள் பல இடங்களில் அவரை தேடி வந்தனர். இந்த நிலையில் சுதர்சன் நேற்று குளத்தில் பிணமாக மீட்கப்பட்டுள்ளார். அவரது சாவுக்கான காரணம் தெரியவில்லை. இதையடுத்து உடலை போலீசார் ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இதுகுறித்த புகாரின் பேரில் தென்தாமரைகுளம் போலீசார் வழக்கு பதிவு செய்து சுதர்சன் குளத்தில் தவறி விழுந்து இறந்தாரா அல்லது அவரது சாவுக்கு வேறு ஏதாவது காரணமா என விசாரணை நடத்தி வருகின்றனர்.